வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கான தமிழ் திறனறி தேர்வு அரசு தேர்வு இயக்ககம் மூலமாக நடத்தக்கூடியதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு. அந்த இதில் வந்து தேர்வுக்கான அட்டவணை, தேர்வு எப்போது அப்படிங்கிறத பற்றின விவரங்கள் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். பள்ளி மாணவ மாணவியர்கள் அறிவியல், கணிதம் சார்ந்த ஒலிம்பியாய்டு தேர்வுகளுக்கு பெருமளவில் தயாராகி பங்கு பெறுவதைப் போன்று தமிழ் மொழி இலக்கிய திறனை மாணவர்கள் மேம்படுத்தி கொள்ளும் வகையில் தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கல்வியாண்டுக்கான, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டிற்கான தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு எப்போ நடத்தப்பட உள்ளதுன்னா பதினொன்று பத்து அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி என்ன செய்யப்படுகிறது, நடத்தப்பட இருக்கிறது. இந்த தேர்வில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை வாயிலாக மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். இத்தேர்வில் ஐம்பது விழுக்காடு அரசு பள்ளி மாணவர்களும் மீதமுள்ள ஐம்பது விழுக்காட்டிற்கு அரசு பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட பிற தனியார் பள்ளி மாணவர்களும் தெரிவு செய்யப்படுவார்கள். அப்படி பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களில் ஐம்பது விழுக்காடு அப்படின்னு பார்க்கும்போது எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் அரசு பள்ளி மாணவர்கள். அப்போ அரசு பள்ளி மாணவர்களில் நமக்கு ஒரு எழுநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு இதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழக அரசினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் வெளியிடப்பட்ட திருத்தி அமைக்கப்பட்ட பத்தாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் உள்ள ஏழு இயல்கள், இப்போ திருத்தி அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறதுல ஏழு இயல்கள் தான் இருக்குது. அந்த ஏழு இயல்களில் கடந்த ஆண்டில் மாணவர்கள் பயிலாத இயல் இரண்டில் இப்போ புதுசாக சில பாடங்கள் புகுத்தி இருக்கிறாங்க. அது அப்படி இருக்கக்கூடிய மேகம், பிரம்மம், இயல் ஆறில் முத்தொள்ளாயிரம் மற்றும் இயல் ஏழில் அக்கறை ஆகிய நான்கு தலைப்புகள் தவிர ஏனைய பகுதிகளிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும். இத்தேர்வு கொள்குறி வகையில் நடத்தப்படும். அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் இத்தேர்வு நடத்தப்படும். மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் தமிழகத்தில் உள்ள அங்கீகாரம் பெற்ற அனைத்து வகை பள்ளிகளிலும் பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மெட்ரிக், சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி உட்பட பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறவுள்ள இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இது ஸ்கூல் மூலமாகவே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். எப்போ இருந்துன்னா இருபத்தி ரெண்டு எட்டுலேருந்து நம்ம அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எத்தனாம் தேதி வரைனா நான்காம் தேதிக்குள்ளாக பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் தேர்வு கட்டணத் தொகை ஐம்பது சேர்த்து சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர் அல்லது முதல்வரிடம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் நான்கு ஒன்பது. பதிவிறக்கம் செய்வதற்கும் அதுதான் கடைசி, விண்ணப்பம் சமர்ப்பிப்புக்கும் டேட் வந்து நான்கு ஒன்பது. அந்த விண்ணப்ப படிவம் இதுதான். இதில் உங்களுக்கு கேட்கிறது என்ன அப்படின்னா எமிஸ் நம்பர், உங்களுடைய புகைப்படம். இந்த புகைப்படம் வந்து என்னென்னா இப்போது பதினொன்றாம் வகுப்பு சீருடையில் எடுக்கப்பட்ட புகைப்படமாக இருப்பது சிறப்பு. அடுத்து உங்களுடைய பெயர், உங்களுடைய பாலினம், ஆண் பெண், பிறந்த தேதி, வகுப்பு, எந்த பிரிவை சார்ந்தது, அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளியா ஆம் இல்லை அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. தந்தை பெயர், அலைபேசி எண், பள்ளியின் முகவரி, மாணவரின் இருப்பிட முகவரி, மாணவர் கையொப்பம், பெற்றோர் கையொப்பம். இந்த விவரங்களோடு தான் நம்ம பதிவேற்றம் செய்ய போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எந்த ஒரு வருமானத்தை பற்றி எந்த ஒரு குறிப்புமே இங்கே நமக்கு கேட்கப்படவில்லை அப்படிங்கிறது முக்கியமான ஒரு செய்தி. கீழே அடியில் பாருங்கள், பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியரிடம் அல்லது முதல்வர் அந்த இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டிய பதிவேற்ற நாள் இருபத்தி எட்டுலேருந்து பத்து ஒன்பது இருபத்தி ஐந்துக்கு முன்பாக நம்ம என்ன செஞ்சுருக்கணும், பதிவேற்றம் செய்திருக்க வேண்டும். அதனால் அதற்கு முன்பாக புகைப்படங்கள் எடுத்து பதிவேற்றம் செய்து விடுங்கள். அதோட தொடர்ச்சியாக தொடர்ந்து படியுங்கள். அப்போ தான் நம்மளால் மதிப்பெண் எடுத்து வெற்றி வாகை சூட முடியும். அதிகபட்சமாக நூறு மதிப்பெண் வரை நம்மளுடைய மாணவர்கள் பெறுகிறார்கள். அப்போ போட்டி நிறைந்த வகையில் இருக்கிறோம். முன்னாடி நீங்கள் படித்ததை விட இப்போ வந்து என்ன செய்யுது, பாடப்பகுதி குறைவாக இருக்கிறது. ஏழு ஏழில் இருந்து தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அதுலேயும் உங்களுக்கு ஒரு நான்கு தலைப்பை வந்து என்ன செஞ்சுட்டாங்க, நீக்கிட்டாங்க. அது குறைவான பாடப்பகுதி தான். அப்படிங்கும்போது ரொம்ப தெளிவாக நல்லா படிக்கலாம். அதிகமான போட்டிகள் இருக்கிறது, அதிகமான போட்டிகள். அதனால் ரொம்ப முனைப்போடு முயற்சியோடு படியுங்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.